ஏட்டி ராதா, எங்கிட்ட உன் மாமியா? அந்த அம்மா என் புருஷனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே மருந்து மாத்திரை கொடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்குமா. அப்படியா? சரி, உன் மாமியாரை போய் சாப்பாடு கொடுத்துட்டா போ. எம்மா, அது அவைய சாப்பாடுலாம் கொடுத்துட்டு மருந்து மாத்திரை கொடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காவள, அப்புறம் என்னம்மா நான் வேற மறுபடியும் போய் கூப்பிடணுமா? அது அப்படி இல்லட்டி, இந்தா நம்ம வீட்டுல வந்து இருக்காவோ, நம்ம சாப்பிடும்போது ஒரு வார்த்தை அவங்கள வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லலன்னு வச்சுக்க, நாம இவங்க வீட்டுல உட்காந்துருக்கோம், நம்மள ஒரு வாய் கூட சாப்பிடு வாங்கன்னு கூப்பிட மாட்டேங்கிறாவோ அப்படின்னு சொல்லுவாவோ. எல்லாரும் சாப்பிடும்போது ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடுறது வேற இல்ல, அவங்கள விட்டு விட்டு சாப்பிட்டோம்னா நம்மள விட்டுட்டே சாப்பிட்றேன்னு சொல்லுவாவோடி. ஒரு வார்த்தை நீ போய் சொல்லிவிட்டு வந்துரு, அந்த அம்மா வருதோ வரலையோ அது மேற்கொண்டு அப்பாற்பட்ட விஷயம், நீ போய் ஒரு வார்த்தை கூப்பிட்டு வந்துருப்பா. என்ன மணி எந்திரிச்சு போய் எந்திரிச்சு போய் இதையே சொல்லிட்டு இருக்கேன், போறேன்.
பூமாரி, பரீட்சையெல்லாம் முடிஞ்சிட்டாமா?
இன்னும் ஒரு பரீட்சை இருக்குப்பா, ரெண்டு நாள் லீவ் விட்டுருக்காவோ, அதுக்கப்புறமா தான் அந்த பரீட்சை வைப்பாவோ, அது முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் லீவு.
சரி சரி, நல்லா படி சரியா? இந்த முறை பரீட்சையில நீ நல்ல மார்க் வாங்கணும் சரியா?
அதெல்லாம் நான் சூப்பரா பரீட்சை எழுதி இருக்கப்பா, நீங்க வேணா பாருங்க, நான் நிறைய மார்க் எடுப்பேன்.
வெரி குட், அப்படித்தானே இருக்கணும். ஏன் அவளாச்சே, அவளை பத்தி எனக்கு தெரியாதா? சரி சரி சரி.
என்ன டீ சொல்லிட்டியா? சொல்லணுமா, நான் தான் அப்பையில சொன்னல, அவங்க மாத்திரை மருந்துல கொடுத்துட்டு அப்புறமாட்டிக்கு வாரேன்னு சொன்னாங்கன்னே, பாரு இப்போ அதே தான் சொல்றாவோ. சரி விட்டுட்டி, ஒரு வார்த்தை சொல்லிட்டல, அதோட முடிச்சிட்டு விடு. ஏடி ராணி, சாப்பாடெல்லாம் கொண்டு வைக்க சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டோம்ல, சீக்கிரம் ஆட்டி எடுத்துக்கிட்டு. ஆ வரேன்.
என்னம்மா ராதா, எங்க பிள்ளை எங்க ஆளை காணோம்?
அவ சாயங்காலமே பால் சாதம் சாப்பிட்டு படுத்துட்டானே.
அப்படியா? சரி சரி.
ஐயோ எனக்கு வர பசிக்குது, என்ன அண்ணி இவ்வளவு நேரம் இருக்காவோ, எடுத்துட்டு சீக்கிரம் வரலாம்ல. அதானே என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு உள்ளவே தெரியலையே. ஏடி ராணி,
ஏம்மா ஏமா சத்தம் போட்டுருக்கீங்க? பாவா அவ ஒரு ஆளா இருந்துகிட்டு எல்லாத்தையும் எப்படி எடுத்துட்டு வருவா? ஏ ராதா, நீயும் போய் உள்ள கொஞ்சம் கூட மாடி ஒத்தாசையா பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வரலாம்ல. உட்காந்துக்கிட்டு வரல வரலன்னு கத்திட்டு கிடக்க.
போனேன், எனக்கு கை கால்லாம் வலிக்குதுல, என்னால எந்திரிச்சுல போக முடியாது பாத்துக்க. ஏடி ராணி எப்படி நேரம் இப்போ எல்லாரும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு கிடக்காவுல. ஆ எல்லாருக்கும் தட்டுல போட்டு வர கொஞ்சம் நேரம் ஆச்சு பத்தே, இந்தாங்க சாப்பிடுங்க. என்னது இது? ரச சாதமோ பொரிச்ச அப்பளமும் ராதா? என்னது ரசமா? ஏன் இதுக்கு பேசாம நான் விஷமே சாப்பிட்டுருக்கலாம். எனக்கு ரசம் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இதை போய் கொண்டாந்துருக்கீங்க. அதானே ஏன் மருமவள, என் மவன் தான் காலையில கறியும் மீனும் வாங்கிட்டு வந்தாம்ல, அதுதானே உன்னை சமைக்க சொல்லியிருந்தேன். நீ என்ன இந்த ரசத்தை கொண்டாந்து வச்சிருக்குவா? இந்த ரசத்தை தான் இம்புட்டு நேரமா வைக்கிறதுக்காண்டி அடுப்படியில இருந்துட்டு பாத்திரத்தாங்க உருட்டிட்டு கிடந்தியாக்கா? இந்த ரசம் செய்யவா உனக்கு இம்புட்டு நேரம் ஆச்சு? கறிய மீன் எங்க காணோம்? கறி மீனா? கேட்டி அதுல நான் எதுவும் சமைக்கல பாத்துங்க, அதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள அப்படியே கிடக்கு. கிடக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள கிடக்கா? கேட்டி நாளைக்கு அமாவாசை கிடக்குல, அத போய் ஃப்ரிட்ஜுக்குள்ள அங்க கொண்டாந்து வச்சிருக்கவா? அதுக்காகவா உன்னை அங்க வைக்க சொன்னேன்? சமைக்க தானே சொன்னேன். ஏன் அத்தை, நாளைக்கு தான் அமாவாசை இருக்குன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு உங்க மாமன் கிட்ட கறி மீன் வாங்கிட்டு வர சொல்லுங்க? ஏட்டி ஊர்ல இருந்து ராதா வந்திருக்கா, மாப்பிள்ளை இருக்காரு, சம்மந்தமா இருக்காவா, அவங்களுக்கு விதவிதமா சாப்பாடு செஞ்சு போடலன்னா அப்புறம் அவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாவா? சம்மந்தி வீட்டுக்காரர்களுக்கு சாப்பாடு கூட ஒழுங்கா செஞ்சு போட மாட்டேங்காவோ, ரசத்தை வச்சு ஊத்துறாவோன்னு சொல்லி நம்ம மூஞ்சில காரி துப்ப மாட்டாவா? அதுக்காண்டி தான் மாமன் கிட்ட சொல்லி கடையில கறி மீன் வாங்கிட்டு வர சொன்னி. ஆனா நீ என்னன்னா அதை கழுவு கூட கழுவாம ஃப்ரிட்ஜுக்குள்ள அடக்கி வச்சிருக்குவா. ஒழுங்கா அந்த கறி மீன் செஞ்சிருந்தா ஆளுக்கு ஒரு துண்டு எடுத்து வச்சு சாப்பிட்டா கூட ஒரு ராத்திரிக்கு காலியா இருக்கும்ல.
நான் தான் அப்பயே சொன்னல அத்தை, எனக்கு உடம்பு முடியல, உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா கிடக்குன்னு. ஏ, எது என்னால முடிஞ்சது சமைச்சிருக்கேன். ஏன் நீ காதெல்லாம் கரியா போச்சுன்னு சொல்ற பழமொழியா நான் கேட்டிருக்கேன். ஆனா இங்க கரியே கரியால போச்சு. கரெக்டா சொல்லட்டி, இனி அது உதவுமா? ஒண்ணுத்துக்கு உதவாது. நாளைக்கு வர அமாவாசை, ஆ, நீ ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு தின்ன உடம்புக்கு என்ன ஆகுது? கொண்டு போய் குப்பையில தான் கொட்டணும் போல. காய்ச்சி தான் வீணா போச்சு. அத்தை, பாட்டி, எதுக்கு இப்ப எங்க அம்மாவை பிடிச்சு திட்டிட்டு கிடக்கீங்க? ராத்திரி நேரத்துல ரசம் சோறு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு எங்க டீச்சர் அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. உடம்புக்கு நல்ல சீரணம் ஆகுமா. சரி, வாய மூடிட்டி. இவ வேற டீச்சர்னு டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்கா. சை.
ஏமா போத நிப்பாட்டுக்க. இப்ப எதுக்கு ஆள் ஆளு கத்திட்டு கிடக்கியா? பூ மாதிரி பிள்ளை சொல்றது சரியா தானே கிடக்கு. சின்ன பிள்ளை அது கூட கரெக்டா சொல்லுது. நீங்க எதுக்காக இப்படி கத்துறீங்கன்னு தெரிய மாட்டீங்க. காய்ச்சல் வரும்போது சளி வரும்போது ரசம் வச்சு சாப்பிட்டா வாய்க்கு நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவீங்களா? இப்ப ரசம் சோறு சாப்பிட்றதுக்கு ஏன் நல்லா இல்லையா என்ன? ராணி தான் மத்தியானமே சொன்னாலே எனக்கு உடம்பு முடியலன்னே உங்ககிட்டயும் சொன்னால. நீங்க போய் வேணும்னா சமைக்க வேண்டியதானே கறியும் மீனும். சமைக்காம நீங்க சைலண்டா விட்டுட்டு இப்ப அவளை பிடிச்சி கத்திட்டு கிடக்கீங்க. அவளும் எம்பிட்டு வேலை தான் பாப்பா. ஏன் ராதா, நானும் வந்துல இருந்து பார்த்துட்டையும் கிடைக்கேன். நீ ஒரு வேலையும் செஞ்சு பாடா இல்ல. உன் புருஷனை கூட உன் மாமியார் தான் கவனிச்சுக்கிறாங்க. நீ என்னத்தை கவனிக்கிற சொல்லி பார்ப்போம். உட்காந்து நல்லா டிவியை கவனிக்க. என் புருஷனை பாத்துக்கிறேன் என் புருஷனை பாத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு நீ நல்லா உட்காந்து டிவி சீரியலை பார்த்துட்டு கிடக்கே. நானும் அதை பார்த்துட்டே இருக்கேன். உன் புருஷனை உன் மாமியார் தான் பாத்துக்கிறாவோ. ஆனா நீ ஒரு வேலையும் செஞ்சு படல. உன் அன்னைக்காச்சும் கூட மாடி இருந்து எல்லாத்தையும் ஒத்தாச்சி செய்யலாம்ல. அந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க. அவளே எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சுக்கிட்டு சமைக்கிறதுலேருந்து சாப்பாடு சாமான கழுவுறதுலேருந்து வீட்டு வேலை செய்யறதுலேருந்து எல்லாம் செஞ்சு அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா கூட என்ன ஏதுன்னு கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லாம கிடக்கு.
ஏய், அமைதியா இருக்க.
அவளால முடிஞ்சதை சமைச்சிருக்கா. இஷ்டமா இருந்தா சாப்பிடுங்க, கஷ்டமா இருந்தா நீங்களே கிளம்பி போய் எங்கன்னா காசு கொடுத்து ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிடுங்க. அப்படியே இல்லையா வீட்டுல எல்லா சாமான் கிடக்கு, என்ன வேணுமோ உங்களுக்கு விருப்பமானதை நீங்களே எடுத்து போட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கிடுங்க. அதை விட்டுவிட்டு இதை செய்ய அதை செய்ய அவளை எந்த வேலையும் வாங்காதீங்க.
என்னைய பார்த்து என்ன வார்த்தை பேசிவிட்டு சொல்லுனே. நான் என்ன அவங்க இதை செய்ய அதை செய்யணும் வேலையை வாங்கிட்டு கிடக்கேன்? ஆ, என்னமோ நான் தான் அவங்கள எல்லா வேலையும் செஞ்சு கஷ்டப்படுத்துற மாதிரி என்னைய பிடிச்சு கத்திட்டு கிடக்கேன். எனக்கு சோறு வேணாம், ஒண்ணு வேணாம், போ. ராதா, நில்லு ராதா. அடே உலகா, இப்போ உனக்கு சந்தோஷமா? ஆ, உன் தங்கச்சி சாப்பிடாம சாப்பாடு வச்சுட்டு போயிட்டா பாத்துக்க. பட்னியா தான் கிடப்பா. இதுக்கு முன்னாடி என்ன சமாதானப்படுத்தாலும் சோத்தையே தொட மாட்டா பாத்துக்க. ஆ, உனக்கு என்ன தானே ஆச்சு? உன் பொண்டாட்டி நாங்க எதுவுமே சொல்லக்கூடாதா? இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய அப்படி என்ன நான் பெருசா வேலை செஞ்சு போட்டா? வீட்டுல இருக்கிற வேலை எல்லா பொம்பளை செய்யறது தானே. அவ்வளவுயே உங்க அப்பா விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா உன்னைய வச்சுக்கிட்டு நான் வீட்டு வேலை காட்டு வேலை எல்லா வேலையும் நான் செஞ்சு கஷ்டப்பட்டேன். நீ கஷ்டம்லாம் உனக்கு கணக்கு தெரிஞ்சுதா? இப்போ உன் பொண்டாட்டி கறி மீன் செய்யலையான்னு கேட்டேன், அதுக்கு நான் கத்துறேன்னு சொல்லுதேன். அப்படித்தானே? உன் பொண்டாட்டி எந்த வேலையும் செய்யக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லுதேன் இல்லையா? நாங்க மட்டும் தான் செஞ்சுக்கிறோம். இனிமேட்டு எங்களுக்கு என்ன வேணுமோ அது நாங்களே செஞ்சுக்கிறோம். விடு, உனக்கு எதுக்கு கஷ்டம்?
ஏங்க பேசாம அமைதியா இருக்க மாட்டீங்களா? சாப்பிடுற நேரத்துல எதுக்குங்க சண்டை?
நீ பேசாம அமைதியாயிரு. யாராவது எப்படி வைக்கணும்னு எனக்கு தெரியும். அப்பப்ப அவங்கவுங்க கேட்கற வேண்டிய கேள்வியை கேட்டோம்னா தன்னால வாயை முடிக்கிடுவாங்க. இனி மட்டும் யாருக்கு என்ன வேணுமோ அவங்கவுங்க எடுத்து போட்டு செஞ்சு சாப்பிடட்டும். நீ எதுக்கு எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்க? உனக்கு உடம்பு முடியலன்னா யார் வந்து பாப்பா? ஒருத்தரும் கிடையாது. நீ பேசாம உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற வழியா பாரு.
ராதாவாத்தி சாப்பிடாமலே எந்திரிச்சு போயிட்டாங்க பாருங்க. அதுக்கு காரணம் நான் தானே சொல்லி இன்னைக்கு ராத்திரி போல என்னைய போட்டு சமைக்க போறாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்க அம்மா நம்ம முன்னாடி தான் உட்காந்து சாப்பிட மாட்டாவோ, உள்ள போய் உட்காந்துக்கிட்டு சாப்பிடாவோ. போகும்போது சாப்பாடு தட்டி கையோட தானே எடுத்துட்டு போனாவோ, அதெல்லாம் அவங்க சாப்பிடுவாங்க. நீயும் போய் தட்டில் சாப்பாடு போட்டுன்னு வந்து சாப்பிட்டு படு. போ, போய் மாத்திரை வாங்கிட்டு வந்துருக்கோம்ல, சாப்பிட்டுட்டு ஒழுங்கா மாத்திரை போட்டுன்னு படு. மற்றவங்கள பத்தி யோசிக்காத, போ.
ஏப்பா மாரிமுத்து, அந்த மளிகை ஜாமானு மத்த ஜாமானு எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ள வைப்பா. ஆ சரிங்க முதலாளி. பாரு, கல்யாணம் வீடு மாதிரியே கிடக்கு, காஞ்சு போனா மரம் தான் கிடக்கு. என்ன வீட்டுல ஆளையும் காணோம், யாருப்பா இருக்கிறது வீட்டுல? அப்பா வாங்கப்பா.
வாங்க மாமா உட்காருங்க. நான் உங்களுக்கு குடிக்க சம்பளம் தண்ணி கொண்டாரேன்.
எம்மாடி நில்லு, எங்கய்யா யாரும் பியாத்தியா? இந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி புதுசா புது மருமக வந்திருக்காங்களா, அவளை தண்ணியை கொண்டாரு சொல்லு. அத்தா நீங்களா என்ன சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கீங்க? அடிக்கிறதுக்கு பையன், நான் சொல்லிவிட்டு தானே வரேன், உனக்கு தான் சொல்லாம வரேன். சரிப்பா. ஆமாண்டா மணி, உன்கிட்ட சொல்ல வேணாம், சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு தாத்தா தான் சொல்றாரு பாத்துக்க. அதனாலதான் நாங்க எதுவுமே சொல்லிக்கல. ஓஹோ, அப்ப தாத்தா ஒரு விஷயம் முன்னாடி உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு ஏன் சொல்லாம இருக்கீங்க? அதே கூர்க்கட்டு பையலையா, அதெல்லாம் இருக்க கூடி போய் உன் பொஞ்சாதியை கூட்டிட்டா போ. புது பொண்ணே பாக்கணும்னு தானே ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்திருக்கேன். எங்க உன் பொஞ்சாதியை காணா? இதான் ஒரு நிமிஷம், இதான் ஒரு நிமிஷம் கூட்டி வந்துடுறேன்.
எப்பா மாமி வரும்போது மறி கொழுந்து தண்ணியை கொண்டாரு சொல்லுப்பா.
அவன் என்ன இது கல்யாண வீடு மாதிரியே கிடக்கு, காஞ்சி போன மரம் தான் முன்னாடி கிடக்கு, வாசல்ல கூட்டி பெருக்கி ஒரு கோலம் கூட போட காணா.
அது வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை மாமா எனக்கு, அதனால வச்சு போட முடியல. வீட்டுல வேலை செய்யற அக்காவும் வரல.
அது சரி, கல்யாணம் ஆகி புதுசா இந்த வீட்டுக்கு மருமக வந்திருக்காளா? ஏன் அவ போட மாட்டாளோ? ஆஹ் அந்த புள்ள தினம் கோலம் போடும். இவத்தையா வந்து நீ போனது மாதிரி நானே போட்டுக்கிறேன், புதுசா கல்யாணம் செஞ்சுட்டு இல்லையா, காலங்கத்துல எதிர்த்து அதுங்களுக்கு எதுக்கு கஷ்டம்னு இவளை நான் தான் கொஞ்ச நாள் போட சொன்னேன். ஒரு வீடு சுத்தமா இருந்தா போதாது, வாசல் சுத்தமா இருக்கணும். அப்பதான் போற வருவாங்க நம்ம வாசல பார்த்து எவ்வளவு அழகா இருக்கு, இவங்க வீடும் அழகா இருக்கும் அப்படின்னு நினைப்பாவோம். வாசல்ன்றது மகாலட்சுமி வந்து போற இடம், அந்த இடத்த நாம தான் நல்லபடியா வச்சுக்கணும்.
இனிமேட்டு எல்லாம் ஒழுங்கா இருக்கும் மாமா.
ஆ சரி, இனிமேட்டு நான் வந்துட்டல, எல்லாம் ஒழுங்கா தான் இருக்கணும். தாத்தா, இதுதான் என் ஒய்ஃப் மறி குழந்தை யாரு?
யார் இந்த கிழமை இங்க வந்து உட்காந்து கிடக்கு?
என்னம்மா கண்ணே அப்படி பாக்க? அது சரி, யாரு இந்த கிழவனை பாக்கியா? உனக்கு என்னைய பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல, இவங்க எல்லாம் சொன்னாங்களா கூட தெரியல. இல்லப்பா அது வந்து ஆஹ் நீ தயங்கும் போதே தெரியுது, நீ சொல்லியிருக்க மாட்டேது. நானே சொல்றேன், நான் வேற யாரும் இல்லம்மா, உன் புருஷனோட தாத்தா, உன் மாமனாரோட அப்ப.
எனக்கு உடம்பு முடியாத காரணத்தால ஊர்லயே கடந்துட்டேன். கல்யாணத்துக்கு வரணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணேன், ஆனா முடியல. சரி கலந்த உடம்பு சரியானதுக்கு அப்புறமா வந்து பாத்துக்கலாம் தான் இப்படி நல்லா அமைதியா கிடந்தேன். இப்ப கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல போல கிடக்கு. அதை உங்களை பாக்கலாம்னு வந்தேன். நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கே.
அது சரி, என்ன இது துணி? சேலை கட்டலையா?
டேய் மணி, என்னடா இது? தாத்தாக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, அவளை சேலை மாத்தி குடியார வேண்டியதானே?
தெரியுமா, நான் எவ்வளவு சொன்னா அவன் மாத்த மாட்டேன்னு இருப்பா. அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? பொம்பளை பிள்ளைய சேலை கட்டினாத்தே அழகு. கையில ஒரு வளையல காணோம், கழுத்துல ஒரு நகைய காணோம், பொட்டை காணோம், பூவை காணோம். என்னம்மா இது? கல்யாணம் ஆன பொண்ணு மாதிரியே தெரியல.
என்ன உங்க தாத்தா ரொம்ப ஓவரா பேசிட்டே போறாரு. நான் யாருக்காவோ எதுக்காவோ என்னைய மாத்திக்க மாட்டேன். எனக்கு எப்படி பிடிக்குதோ நான் அப்படிதான் இருப்பேன்.
ஐயோ மறிக்குழந்து பிளீஸ், அவரு ஊர் நாடு பாத்தீங்க.
அப்ப இது மட்டும் என்ன வெளிநாடா?
ஐயோ நான் அதை சொல்ல வரல. அவர் இருக்கிறது ரொம்ப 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 பழைய கிராமம். அங்க இருக்கிற பொம்பளைங்கள இப்படிதான் இருக்கணும், ஆம்பளைங்க அப்படிதான் இருக்கணும்னு ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் இருக்கு. அதெல்லாம் நான் உனக்கு அப்புறமா சொல்றேன். இப்ப கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அவர் என்ன பேசினாலும் சரி சரின்னு மட்டும் சொல்லிக்க பிளீஸ். என்ன இது ஒரு உதவி மட்டும் பண்ணுமா?
நீயே
ஏப்பா இப்ப சின்ன பிள்ளை தானேப்பா, வீட்டுக்கு சேலை கட்ட கட்டி போகுது. டேய் சும்மாடா, நான் சொல்றதுதான் சட்டம் பாத்துக்க. இந்த மாப்பிள்ள நீ மட்டும் நீ சேலை தான் கட்டணும் பாத்துக்க. இந்த தலையெல்லாம் விரிச்சு போட்டிருந்தா எனக்கு பிடிக்காது. தலையில தீவி பூவை வச்சு பொட்டு வச்சு வலையில போட்டு மகாலட்சுமி கணக்கா கிடக்கணும். மருமவன மகாலட்சுமி மாதிரி பாத்துக்க. மருமவன் நல்லா இருந்தாக்கியா அந்த ஊடு மகாலட்சுமி கணக்கா இருக்கும். புரிஞ்சுச்சா?
ஆ புரிஞ்சுது.
ஆ பரவாயில்ல, பிள்ளை நல்லாதான் இருக்கு.
மாமா கை கழுவிட்டு வந்து சாப்பிடலாம். சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன் வாங்க.
ஆ வரே வரே, அதுல இருக்கட்டும். வீட்டுக்கு தேவையான மளிகை தேவையான பொருளை கொண்டாந்துருக்கேன். அப்படி இந்த வீட்டுக்கு வந்தா புது மருமகளுக்கு அவளும் ஒண்ணு கொண்டாந்துருக்கேன். அதை கொடுக்க வேணாமா?
ஆமா, ஐம்பது நூறுன்னு காசு கொடுக்கறதுக்கு இந்த ஆளுக்கு ரொம்ப தான் சீனு. என்னது இந்த கிழவன் கையில வெள்ளியா?
என்ன வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? இந்த வீட்டுக்கு வந்த புது மருமகளுக்காண்டி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் வைர நெக்லஸ்.
என்னது வைரமா?
தாத்தா வயிறுனா வெள்ளை அதிகமா இருக்குமே. இருக்கட்டா. அட நம்ம வாங்கி வச்சிருக்க பொருளை சேர்த்து சேர்த்து வச்சிருக்க சொத்தெல்லாம் யாரு காண்டி இல்ல, எல்லாம் உங்களுக்கு காண்டி தனி. இந்த மருமகள் காண்டி நான் வைர நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட விலையெல்லாம் எனக்கு தெரியாது பத்திக்க. கடைக்கு போனே புடிச்சிருந்தது, உடனே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
பரவாயில்லையே, நாம கூட இந்த கிழவன் அஞ்சு பத்துன்னு ஏதோ காசு தான் கொடுக்க போதுன்னு நினைச்சோம். ஆனா வைர நெக்லஸே வாங்கிட்டு வந்திருக்கேன். பரவாயில்லையே, ஆஹா நல்லா இருக்கே, நம்ம கழுத்துக்கு எடுப்பா இருக்குமே.
என்னம்மா மருமகளே எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு மாமா, ரொம்பவே நல்லா இருக்கு. எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆனப்ப கூட எங்களுக்கு நீங்க தங்கத்துல நெக்லஸ் வாங்கி போட்டீங்க. அது இன்னமும் நான் அப்படித்தான் வச்சிருக்கேன் பத்திரமா.
ஆமா நீ தங்கம்னா இப்ப வந்திருக்க வைரம் இல்லையா, அதால வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படிங்களா தாத்தா? நெக்லஸ் ரொம்ப அழகா இருக்கு.
ஏம்மா புது பொண்ணே, இந்த நெக்லஸ் எப்படி இருக்கு?
ஆ ரொம்ப நல்லா இருக்கு தாத்தா. மாமா கையில வச்சிருந்தா எப்படி அவ கையில கொடுக்கலாம்ல? போட்டு பார்த்தா நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சிருப்பது. அவ கழுத்துக்கு எப்படி இருக்குன்னு நாமளும் தெரிஞ்சுக்கலாம்ல.
ஆ அதுக்குள்ள என்ன அவசரம்? எம்மாடி புது மருமகளே, இந்த நெக்லஸ் உனக்கு தான். ஆனா இது உன் கைக்கு வரணும்னா அதுக்கு நீ என் மனசுல முதல்ல இடம் பிடிக்கணும்.
ரோட்ல இடம் பிடிக்க சொன்னா கூட போய் துண்டை போட்டு பிடிச்சிடலாம். இந்த கிழவ மனசுல நாம எப்படி இடம் பிடிக்கிறது?
இந்த வீட்டுல நீ எப்படி நடந்துக்கிறன்னு நான் பாத்துட்டியா உனக்கு வந்து இந்த நெக்லஸ் குடுக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுவேன்.
சொத்தம்.
ஆமா, நீ சமைப்பியா?
அது ஆ நல்லா சமைப்போம் மாமா. ஒரு முறை நாங்களும் ரெண்டு பேரும் வெளியே போயிருந்தோம். அப்ப மதி குழந்தைய சமைச்சு வச்சிருந்தேன். ஓரளவுக்கு மாதிரியா நல்லா சமைச்சிருந்தேன். என்னது நான் சமைச்சனா? இது என்ன புது கதையா இருக்கே.
அப்ப சரி, எனக்கு என்னென்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு மருமக கிட்ட உன் மாமியார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. அவ சொல்லுவா, அதுக்கு எதுவுமே நீ சமைச்சு கொண்டாந்து கொடு, சரியா? சாப்பிட்டு பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்லுதி. மத்த வேலையெல்லாம் நான் அதுக்கப்புறம் சொல்றேன். போக போவேன்.
அது வரைக்கும் அந்த நெக்லஸ் நான் வச்சுக்கிடுமா?
வேணாம் வேணாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. இந்த நெக்லஸ் நானே அது வரைக்கும் பத்திரமா வச்சுக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ எப்படி நடந்துக்கிறேன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொடுக்கணுமா வேணாம்னு யோசிக்கிறேன். இப்ப எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கு. ஏமா மருமகளே, நான் ரூமுக்கு போறேன், சாப்பாடு கொஞ்சம் அங்கேயே போட்டாந்து கொடுத்துருமா?
ஆ சரிங்க மாமா.